அன்பான அங்குசம் தோழர் திரு தாவீது ராஜா அவர்களுக்கும் தினகரன் அவர்களுக்கும் சுந்தர் தியாகராஜனின் இனிமையான காலை வணக்கங்கள். தோழர்களே, ஒரு தவறான புரிதல் எங்களை பற்றி நீங்கள் வச்சுருக்கீங்க. நாங்கள் ஏதோ நிறுவனத்து ஆள் மாதிரியும் நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு வர்றீங்க. இப்போ பதினெட்டாம் தேதி போட்ட யூடியூப் வீடியோவில் கூட தோழர் தாவீது ராஜா அவர்கள் நான் தான் வந்து என்னமோ வந்து மார்ச்சுக்குள்ளே கொடுத்துருவாங்க, முடித்து முடிச்சிடுவாங்க நான் சொன்னது மாதிரி அவர் வந்து உங்ககிட்ட பேசுகிறார், தினகரன்ட்ட பேசுகிற மாதிரி போட்டிருக்கீங்க. தோழர் தாவீது ராஜா அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், உயிர் பெருசா பணம் பெருசாங்க? உயிர் பெருசா பணம் பெருசா? அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் பல உயிர்களை நான் காப்பாற்றி வச்சுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பல உயிர்களை நான் காப்பாற்றி வச்சுருக்கிறேன். ஆறுதல் சொல்லி காப்பாற்றிட்டு வரேன். ஆறுதல் எல்லாம் சொல்ல மாட்டான், எல்லாம் அவன் பணத்துக்கு தான் ஓடிட்டு இருக்கானே தவிர மற்றவர்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மற்றவர்களுக்காக யார் ப்ரேயர் பண்ணுவா தெரியுமா? நான் வந்து மதங்களை கொச்சப்படுத்துறதுக்காக இதை சொல்லலை. நான் நானும் இந்துவாக இருந்து கன்வெர்ட் ஆனவன் தான். அடுத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறது கிறிஸ்தவன் தான் பண்ணுவான். ஆஸ்பத்திரியில் போய் ப்ரேயர் பண்ணுவான், இதில் ஜெயிலில் போய் ப்ரேயர் பண்ணுவாங்க. என்ன ஆறுதல் சொல்கிறதுக்காக. இந்த ஆறுதலை இறைவன் தருவார், மனுஷனாகிய நம்மளும் கொடுக்கணும் தோழர். அதனால தான் அவங்க பீதியில் வந்து தங்களோட உயிரை மாச்சிக்க கூடாது, அவங்க தவறான முடிவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து தொடர்ந்து பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிகிட்டே வர்றோம். அதனுடைய ஒரு பகுதி தான் மார்ச்சுக்குள்ளே செட்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நான் எந்த இடத்துலையும் மார்ச்சுக்குள்ளே செட்டில்மெண்ட் ஆகிடும்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். நிறுவனத்தின் தலைவர்கள் மார்ச் மாதம் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் தான் என்னுடைய மக்களுக்கு நான் சொல்லி வச்சுருக்கேன். அடிக்கடி ஃபோன் கால் ஒரு நாளைக்கு இரநூறு கால்லாம் வரும் எங்களுக்கு. இரநூறு காலையும் பொறுமையாக அட்டன் பண்ணி ஒவ்வொருத்தருடைய இது குறைகளையும் கேட்டு கண்ணீரை கேட்டு என்ன அவங்களுக்கு வந்து நாங்கள் ஆறுதல் படுத்தி ஆறுதல் படுத்தி வரும்பொழுது நிறுவனத்தால் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர நானாக சொல்லலை. தாவீது ராஜா வந்து தவறாக சொல்கிறாரு, தவறாக புரிஞ்சிருக்கலாம் அவர். நான் நிறுவனத்தாலே கிடையாதா முதல்ல? எப்படி நான் வந்து மார்ச்சுக்குள்ளே கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நான் சொல்ல முடியும்? சொல்கிறாங்கன்னு தான் சொல்லிடுவேன். நீங்கள் எந்த ஆள்கிட்டாலும் கேட்டு பாருங்கள், எங்கள் ஆளுங்கிட்ட வந்து கேட்டு பாருங்கள், என்னோட பதிவுகளை கூட சொல்லுங்கள், மார்ச் மாதத்துக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். எனக்கு ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குங்கிறது தெரியும் தோழர். நான் அதெல்லாம் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஓப்பனாக சொன்னால் மக்கள் செத்து போயிடுவாங்க.
உயிர் பெருசாக காசு பெருசானா உயிர் தான் பெருசு தோழர். காசு நம்ம எப்படினா சம்பாதிச்சிக்கலாம். தெரிஞ்சா தெரியாமலா நிறுவனத்தில் முதலீடு பண்ணிட்டோம் அந்த நிறுவனத்தில். அதுக்கு நிறைய காரணிகள் இருக்குது. நீங்கள் ஒரு நடுநிலையான ஒரு பத்திரிகை என்று சொன்னால், நீங்கள் சிவகாசிக்காரரை பேட்டி எடுக்கிறீங்க, சாத்தூர்காரரை பேட்டி பேட்டி எடுக்கிறீங்கன்னு யார் யாரெல்லாமோ பேட்டி எடுத்து போகிறீங்க இல்லையா? நீங்கள் ஒரு நடுநிலையான பத்திரிக்கை இருந்தால், நான் இந்த மாதம் எண்டுக்குள்ளார நான் வந்து நியமக்ஸில் பணம் போட்டேன், இந்த ஒரு லட்சம் போட்டவங்களுக்கு நான் செட்டில்மெண்ட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்போ உங்களை கூப்பிடுவேன், தயவுசெய்து ரெண்டு பேரும் வாங்க. அதே போல் என்னையும் ராமகிருஷ்ண சாரையும் கூப்பிட்டு நீங்கள் ஒரு வீடியோ பதிவு பண்ணி போடுங்க. நீங்கள் தோழர், நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு பீதி இல்லை, பீதியை கிளப்பாமல் இருக்கணும் தோழர். பத்திரிகை மேலே எனக்கு என்ன கோவம்? நான் வந்து தீர்மானமே போட்டேன் தீர்மானமே போட்டேன். மக்கள்லாம் கொதிச்சு போய் அங்குசம் பத்திரிகைக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்கு காசு தர்றோம், ஆளுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கூட கொடுக்குறேன்னு சொன்னாங்க எங்களுடைய நிர்வாகக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள். நான் முன்னெடுத்து சென்றேன்னா எனக்கு தெரியும் மக்களுடைய எமோஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படி கட்டுப்படுத்தணும் தெரியும். அதற்கும் மேலாக ஒரு மிகப்பெரிய ஆளுமை, நான் நேரில் பேசுகிறேன் உங்ககிட்ட. நேரில் எங்களை கூப்பிடுங்க, எங்களை பேட்டி காணுங்க, உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் பேச வேண்டியிருக்கு, நான் பேசுகிறேன். நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணா சப்போர்ட் பண்ணான்னா தோழர் தாவீதுராஜா தோழர், உங்கள் அப்பாவுக்கு கிடையாது கண்டிப்பாக என்ன என்னுடைய வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக உங்கள் அப்பாவுக்கு என்னோட வயசு என்னோட மேலே தான் இருக்கும். நான் ஏன் தோழர் நான் வந்து இப்படி நான் வந்து நான் வந்து நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன், அவங்கெல்லாம் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் இந்த மாதிரி ஓடி பண்ண நிறுவனங்கள் சுமார் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கம்பெனி, அதெல்லாம் செட்டில்மெண்ட் ஆயிடுச்சா? எத்தனை பெர்சன்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சட்ட இது நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் வழக்கறிஞரே ஒரு டேட்டா கொடுத்துருக்கிறாரு. அது நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. இவ்வளோ விவரமாக பேசுகிறீங்க, எல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. எல்லாம் ஓடி போயிட்டாங்க, செட்டில்மெண்ட்டே ஆகலை, எல்லாம் செத்து விட்டாங்க முதலீட்டாளர்கள்லாம். நமக்கு அந்த நிலைமை வரக்கூடாது, சீனியர் சிட்டிசன் அந்த நிலைமை வரக்கூடாது, உயிரோடு இருக்கும்போதே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தான் புகார் கொடுக்க போகாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கய்யா, நம்ம நேரம் வரும்போது கொடுக்கலாம், நானே சொல்கிறேன், அப்போ கொடுக்கலான்னு சொல்லி சொன்னேன். வழக்குக்கு போனால் லேட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் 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 தைரியமாக நீங்கள் சொல்ல முடியுமா? வழக்குக்கு போனால் சீக்கிரம் கிடச்சிரும்னு. We are living in India brother, we are living in India. தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ தாமதிக்கிற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதி தானே. நாங்களாம் செத்து போனதுக்கப்புறம் அந்த வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வந்தால் என்ன லாபம் சொல்லுங்கள், என்ன லாபம் தோழர்? உங்கள் அப்பா மாதிரி நினச்சிட்டு பேசுங்க நீங்கள். உங்கள் அப்பா ஒருவேளை இந்த நிறுவனத்தை முதலீடு பண்ணியிருந்தாருன்னா நீங்கள் என்ன மனநிலையில் நீங்கள் மைண்ட் செட்டில் நீங்கள் இருப்பீங்க, அவர் என்ன மைண்ட் செட்டில் இருப்பார்? தொண்ணூத்தோரு வயசில் இருக்காங்க எங்கள் சங்கத்தில். எத்தனை எண்பது வயது முதியவர்கள் கண்ணீர் விட்டு அழுறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? நாங்கள் என்ன பண்ண முடியும்? நேரில் வாங்க தோழர், உங்கள்கிட்ட நிறைய பேச வேண்டியதை எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வர்றோம், உங்கள்கிட்டே வர்றோம். சும்மா வந்து முறைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரை பழி போட்டு பேசிகிட்டு இருந்தால் நல்லது இல்லை. நீங்கள் வாங்க, நாங்கள் நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணும்போது உங்களை கூப்பிட்றேன், ரெண்டு பேரையும் வாங்க. நீங்கள் வீடியோ கிராஃபர்லாம் கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் வீடியோ எடுங்க உங்கள் பத்திரிக்கையில். அப்போ தான் உங்களுக்கு முத முத முதல்ல பாசிட்டிவாக போடுவீங்க. நான் இந்த இப்போ பேசிகிட்டு இருக்கிறத கூட நீங்கள் போடணும்னா போடுங்க, தப்பு இல்லை. நிறுவனத்தால் காப்பாற்றணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. முதலீட்டாளர்களை காப்பாற்றணும், முதலீட்டாளர்களோட உயிரை காப்பாற்றணும். அதுதான் நீங்கள் எங்களுக்கு நோக்கத்தான் புரிஞ்சிக்கல. ஆரம்பத்துலேருந்தே என்னுடைய எங்களுடைய ஸ்டாண்டு ஒரே ஸ்டாண்டு தான். தொலைச்ச இடத்துல தேடணும். தொலைச்சது எங்கே? நிறுவனத்தில். தேடுறது எங்கே போய் தேடிட்டு இருக்கிறோம்? நீதிமன்றத்துலையும் இஓடபிள்யூமே தேடிட்டு இருக்கிறோம். தொலைச்ச இடத்துல கிடைக்கலன்னா பரவாயில்ல, தொலைச்ச இடத்த மூழ்கி தொலைச்ச தொலைச்ச இடம் மூழ்கி போச்சு அப்படின்னா நீங்கள் பிறர் உதவி நாடலாம். எங்கள் மூழ்கி போச்சு அந்த இடத்துல தோண்டி எடுக்கணும், எங்களுக்கு எங்களால் முடியலை, வயசாகி போச்சு, நீங்கள் எடுத்து கொடுங்கன்னு கேட்கலாம். அதுக்கு காலதாமதம் ஆக தான் செய்யும் அவங்க எடுத்து கொடுக்குறதுக்கு. அதனால தான் நாமளே வந்து இப்போ தர்றேன்னு சொல்கிறாங்க. தொலைச்ச இடம் தெரியும், இடத்துல உள்ளவங்களாம் இருக்கிறான், அந்த இடத்துக்காரன் இருக்கிறான், நம்ம அவங்கள்ட்ட வாய் பேசி வாங்கிக்கலாங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லா சொத்தையும் ஒப்படைச்சாச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க. இது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனால் அவங்க சொல்கிறது பொருத்தமாக இருக்கா இல்லையா? யார் வழக்கு போட்டு இழுத்தடிக்கிறது? இந்த வழக்கு போடுறவங்களும் யாரும் உங்களுக்கு தெரியுமா? வாங்க நேரில் உட்காந்து பேசுவோம், நேரில் உட்காந்து பேசுவோம். கொஞ்சம் மனசாட்சியோடு செயல்படணும் தோழர். உங்களுடைய ஆடியோ நான் இப்போ தான் கே வீடியோ இப்போ தான் பார்த்தேன். பதினெட்டாம் தேதி போட்ட வீடியோ பார்த்தேன். தினகரன் சொல்லும்போது நீங்கள் இடமறிச்சு சொல்கிறீங்க சொல்லிடுறீங்க சொல்கிறீங்க அவர் தான் சொன்னார், யார்? நான் மார்ச் மாதம் கொடுத்துருவாங்கன்னு. நான் சொல்ல தோழர், நாங்கள் மூத்த குடிமக்கள் சங்கத்தினுடைய ஜெனரல் பாடி மீட்டிங் பொதுக்குழு கூட்டம் போட்டப்போ வாழ்த்து சொல்கிறதுக்காக ஆடியோ அனுப்பியிருந்தாங்க இந்த நிறுவனத்துடைய சேர்மனும் எம்டி அவர்களும். அந்த வாழ்த்து செய்தியில் எம்டி அவர்கள் சொல்லியிருக்கிறார், சேர்மன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மார்ச்சுக்குள்ளே நாங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிடுவோன்னு. அவங்க ஒருவேளை அந்த சமயத்தில் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்துருக்கலாம், அது வந்து சரி பலனளித்தால் கொடுத்துலான்னு ஒரு கால்குலேஷனில் இருந்திருக்கலாம். நம்மள தான் குறுக்க நிற்கிறானே, குறுக்க நிற்கிறானே பிரதர். தீதும் நன்றும் பிரதர வாரான், தெரிஞ்சுக்குங்க. உன் வீட்டாரே உனக்கு சத்ரு. தாவீது ராஜா பிரதர், நீங்கள் பைபிள் படிக்கிறீங்களேன்னு தெரியாது, ஆண்டவரே சொல்லிட்டு போயிட்டாரு, உன் வீட்டாரே உனக்கு சத்ரு அப்படின்னு. அப்போ அந்த நிறுவனத்தை முதலீடு பண்ணவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி காட்டி கொடுத்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு ஒரு சுயநலவாதிகள், சுயநலவாத கும்பல் தன்னுடைய பணத்தை எப்படி மிரட்டி வாங்கிடணும். ஒரு ஆள் ஓப்பனே சொல்லியிருக்கிறான், ஒரு ஆள் ஓப்பனாக சொல்லியிருக்கிறான், எனக்கு எனக்கு தகவல் வந்திருக்கு, வெளிநாட்டு இறக்குமதி கொடுக்குற ப்ரெஷரில் கொடுக்குற ப்ரெஷரில் கமலக்கண்ணனும் பாலாவும் பணத்தை தேடி வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அவங்களெல்லாம் பேட்டி எடுத்து போடுறீங்க தோழர், எங்களே நீங்கள் பேட்டி எடுக்க மாட்டீங்களா? நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறதே நீங்கள் பதிவு பண்ணுங்க, உங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் போடுங்க. இந்த நிறுவனம் நல்லா இருந்தப்போ எவனா தற்கொலை பண்ணானா? யாராவது தற்கொலை பண்ணாங்களா? சரி, நிறுவனம் இப்படி ஆகிப்போச்சு, சட்ட சிக்கலில் மாட்டிக்கிச்சு, அப்போ யாராவது தற்கொலை பண்ணாங்களா? கொஞ்சம் மனசாட்சியோடு பேசுங்க. எப்போ தற்கொலை பண்ணாங்க? உங்களை மாதிரி பத்திரிகைகள் பீதியை கிளப்பி விட்டு கடைசி வாய்ப்பு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, புகார் கொடுங்க, புகார் கொடுங்கன்னு அங்கே ஒருத்தர் புண்ணியவான், யூடியூப் நடத்துகிற புண்ணியவான், சட்ட வல்லுநர், அவரும் சொல்லிட்டே இருந்தார் ஆரம்பத்துலேருந்தே. நான் மனதின் கு குரல்னு வச்சுருந்தேன், அவர் சட்டத்தின் குரல்னு வச்சிருக்கிறாரு. என்ன கேட்டீங்களா? அதனால இந்த மாதிரி ஆளுங்க தான் சொல்லி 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 அதுக்கப்புறம் தான் தற்கொலை ஆச்சு. மனசாட்சியோடு திங்க் பண்ணி பாருங்க, மனசாட்சி குத்தும், ஐயோ நம்மளும் காரணமாயிட்டோமே இவங்க சாவுக்கலாம் அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் மக்களுக்கு நன்மை செய்யுங்க தோழர், நன்மை செய்யுங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பில் கேட்டதப்போ எனக்கு சிரிப்பு வந்தது. அப்புறம் வந்து சரி அவர் அறியாமல் பேசுகிறாரு அப்படின்னு நினச்சேன். டக்குன்னு பழி போட்டுறாங்க தோழர். ஒரு வரல நீங்கள் ஒருத்தர் நோக்கி நீக்க நீங்கள் காட்டினீங்கன்னா குற்றப்படுத்தி மூணு வரல உங்களை நோக்கி இருக்கு, நீ யோக்கியமா அப்படின்னு கேட்கும். அதுக்கு மேலே கட்டை விரல், சின்ன பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் மேலே பார்த்துருக்கோம், மேலே ஆண்டவர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னு அதுக்கு அர்த்தம். நீங்கள் நடுநிலை பத்திரிக்கையாக இருந்தால், மீண்டும் சொல்கிறேன், கடைசியாக சொல்கிறேன், நடுநிலை பத்திரிக்கையாக இருந்தால் இப்போ நான் பேசியிருக்கிறது நீங்கள் ஆடியோவை உங்கள் இதில் போடுங்க, யூடியூப்பில் போடுங்க, எங்களை கூப்பிடுங்க, என்னை ராமகிருஷ்ணன் சாரையும் கூப்பிடுங்க, உட்காந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை வீடியோ எடுத்து போடுங்க. செய்யுங்க தோழர், நானே அழைக்கிறேன் உங்களை, நான் விரோதியை பார்க்கல. நான் தான் சொல்கிறேன், ஒரு கணத்தில் வச்சா மறு கணத்தை காமிக்கக்கூடிய ஜீசஸ்னுடைய ஃபாலோவர் நான். நான் சபரிமலைக்கெல்லாம் போயிட்டு வந்தவன் தான். அதனால் உங்களெல்லாம் நான் விரோதியை பார்க்கல, நீங்கள் எங்களை விரோதியை பார்க்காதீங்க தயவுசெய்து. என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் எங்களுடைய நிலைப்பாடு இப்படி இருக்குங்கிறத நீங்கள் நேரில் எனக்கு கூப்பிட்டு பேசுங்க, நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு. நீங்கள் நடுநிலை பத்திரிக்கை இருந்தால் நிச்சயமாக இதை செய்வீங்க. உங்கள் விருப்பம் தோழர். நன்றி.